அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பிள்ளையாரப்பா எம்மை பிரியமாய் கண் பாரு, பிள்ளையாரப்பா எம்மை பிரியமாய் கண் பாரு, அல்லல் யாவும் தீரு ஆசீர்வாதம் கூறு, அல்லல் யாவும் தீரு ஆசீர்வாதம் கூறு. பிள்ளையாரப்பா எம்மை பிரியமாய் கண் பாரு. புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் உனக்கு, அருகம் புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் உனக்கு, புலகாங்கிதம் கூட்டிடு நீ எமக்கு, புலகாங்கிதம் கூட்டிடு நீ எமக்கு. பிள்ளையாரப்பா எம்மை பிரியமாய் கண் பாரு, அல்லல் யாவும் தீரு ஆசீர்வாதம் கூறு. பிள்ளையாரப்பா எம்மை பிரியமாய் கண் பாரு. சொல்லுவோம் நின் பேரை கூடும் உற்சாகம், சொல்லுவோம் நின் பேரை கூடும் உற்சாகம், சோகம் நீங்கி குவிந்திடும் எமது வாழ்வில் யோகம், சோகம் நீங்கி குவிந்திடும் எமது வாழ்வில் யோகம். வல்லலே உன் வல்லமையால் மறைந்திடும் சந்தேகம், வல்லலே உன் வல்லமையால் மறைந்திடும் சந்தேகம், வலிமையினை அடையுமையா எங்களது தேகம், வலிமையினை அடையும் ஐயா எங்களது தேகம். பிள்ளையாரப்பா எம்மை பிரியமாய் கண் பாரு, அல்லல் யாவும் தீரு ஆசீர்வாதம் கூறு. பிள்ளையாரப்பா எம்மை பிரியமாய் கண் பாரு. வெல்லுவோம் உன் மகிமையினால் வஞ்சத்தை, வேழமுகா நீ தவிர்ப்பாய் பஞ்சத்தை. வெல்லுவோம் உன் மகிமையினால் வஞ்சத்தை, வேழமுகா நீ தவிர்ப்பாய் பஞ்சத்தை. பல்லுயிர்க்கும் தந்திடுவாய் தஞ்சத்தை, பல்லுயிர்க்கும் தந்திடுவாய் தஞ்சத்தை, பரவசப்படுத்து எமது நெஞ்சத்தை, பரவசப்படுத்து எமது நெஞ்சத்தை. பிள்ளையாரப்பா எம்மை பிரியமாய் கண் பாரு, அல்லல் யாவும் தீரு ஆசீர்வாதம் கூறு.
புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் உனக்கு, அருகம் புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் உனக்கு. ஆசி புலகாங்கிதம் கூட்டிடுவாய் எமக்கு, நீ புலகாங்கிதம் கூட்டிடுவாய் எமக்கு. பிள்ளையாரப்பா எம்மை பிரியமாய் கண் பாரு, அல்லல் யாவும் தீரு, ஆசீர்வாதம் கூறு. நன்றி, வணக்கம்.